வணக்கம் என் யூடியூப் நண்பர்களே, டிக்டாக் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு கடை ஒன்று வாடகை போட்டிருக்கு. அதை உங்களுக்கு நான் என் யூடியூப்பில் போடுறேன். சின்ன தொழில் தொடங்குறவர்களுக்கு உகந்த கடை இது. நல்ல இடத்துல இருக்குது. அதாவது வில்லியசுர்மான் 94 டிபார்ட்மெண்ட் வில்லியஸ்மான்ற இடத்துல இருக்குது. ட்ரெயின் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது. பஸ்லேருந்து பக்கத்தில் வில்லியஸ்மான்டா துறையினாலும் எல்லாருக்கும் தெரியும். நல்ல கடை, சின்ன கடை. ஆனால் இதில் வந்து இப்போ சின்ன சின்ன டேக்அவே மாதிரி போடலாம், அல்லது டெலிஃபோன் திருத்துற கடை ரிப்பரேஷனுக்கு திறமான ஒரு இடம். எனக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு இது அலிமெண்டேஷன் இருக்குது. ஒரு சின்ன இருக்குன்னாலும் நீங்கள் துறங்கினா அதில் போட்டு பார்க்கலாம். ஆனால் அவ்வளோ பெரிய இல்லாத ஒரு சின்ன கடை தான். இது நான் முழு வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன யூடியூப்பை இதில் நான் லாபம் நோக்கம் இல்லாமல் இதை நான் செய்கிறேன். நான் அதுக்காக இதை பார்த்தால் என் யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்கள், பெல் பட்டனை மட்டும் அனுப்பி விடுங்கள். நான் நிறைய கடை உங்களுக்கு போடுவேன், உங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். வியாபாரம் செய்ய விரும்புபவர்கள் இதை பார்த்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், இல்லை வேறு யாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, இதில் கடையின் முழு இதையும் காட்டுறது. ஒரு ஏஜென்சியில் இருக்கும், உங்களுக்கு பெரிய முதலும் இல்லை. 3 மாத வாடகையோடைய ஏஜென்சி காசோடையும் இதை எடுக்கலாம். வாடகையும் பெரிய வாடகை வராது. இந்த கடையை நான் முழுக்க இப்போ காட்டுறேன், பாருங்கள். என்ன சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்போ தான் நான் போடுகின்ற இப்படியான இதுகள் ஸ்தாபனங்கள் வந்து நீங்கள் இலகுவாக பார்க்க கிடைக்கும். மக்களே, இது நண்பர்களே, இது நான் லாப நோக்கம் இல்லாமல் செய்கிற ஒரு யூடியூப். எனக்கு உங்களோட சப்ஸ்கிரைப் மட்டும் எனக்கு போதும். நன்றி. முழு வீடியோவையும் காட்டுறேன். இந்த கடையிலேயே ஏஜென்சியின் நம்பர் இருக்குது. அடித்து தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம்னு கேட்டு நீங்கள் இதுக்கேற்ற தொழில் செய்யக்கூடியதாக இருந்தால் நீங்கள் அவங்ககிட்ட ராந்தேவ் எடுத்து அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்து கெரியாடுங்க. இந்த கடை கெரியில் போயிடும். இந்த இடத்துல பக்கத்து போயிடும் கடை. இந்த முழு வீடியோவையும் காட்டுறேன். இந்த ஏரியாட்ட பாருங்க, இதுதான் கடை. ஒரு கோர்னராக இருக்கிற ஒரு கடை. இது வந்து முதல் ஒரு பூக்கடையாக இருந்திருக்குது. இப்போ வந்து அதை வாடகைக்கு போட்டிருக்கணும். நீட்டு கடை தான், சவாலில் பெரிய கடை, நீட்டு கடை தான். பாருங்க, இதில் வந்து ஏஜென்சின்ற நம்பரும் இருக்குது பாருங்க. இதுதான் அந்த ஏஜென்சின்ற நம்பர் இதுதான். அடிச்சிங்கன்னு சொன்னால் அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்தாங்க கையில் உங்களுக்கு அல்வா தந்திருக்கு. அல்வாவை நீங்கள் வடிவாக வாங்கி சாப்பிட்டீர்கள் என்றால் பிரியோசனப்படுவீர்கள். பாருங்கள், இதுதான் கடை. இந்த இது இந்த தெரியுது பாருங்கள், இந்த பச்சை பின்னுக்கு இது ஒரு நீட்டு கடை தான். இந்த பின் இது ஃபுல்லாக உங்களுக்கு தான். இது பின் கதவு கடைண்டு பின் பக்க கதவு. இந்த பச்சை பேர் அடிச்சதுலேருந்து அவ்வளவும் இந்த கடை தான். ஒரு சின்ன ஒரு மினி மார்க்கெட் ஒன்று சூப்பர் மார்க்கெட் போடலாம். இந்த நீட்டு கடை இது வடிவா அரேஞ்ச் பண்ணி ரிவானுகள் நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால் வடிவாக நீங்கள் போடலாம். பாருங்கள் கடையை. நான் வீடு எடுக்கும் போது பக்கத்து கடைக்காரன் தமிழண்ணான்னு பார்த்துட்டேன். அவர் எடுத்துட்டு வேறு தெரியல. இதுதான் அந்த கடையின் முழு வீடியோவும். சின்ன இதுதான் டெலிஃபோன் மொபைல் கடைக்கு சூப்பர் இடம் இது. ஃபுல் வீடியோவே உங்களுக்கு காட்டியிருக்குது. நீட்டு கடை தான், தொங்கல் மட்டும் இருக்குது. நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டையும் போடலாம், மொபைல் கடையும் போடலாம், ஃபோன் கடையும் போடலாம், ரெப்ரஸியா ஃபோன் காஸ்மெட்டிக் போடலாம். காஸ்மெட்டிக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு இடம். இதுதான் அந்த இடம். வில்லியஸ்மான் நடு சந்தியில் இருக்குது கடை. வில்லியஸ்மான் வந்து ஒரு பெரிய ஒரு இடம், ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு சென்ட்ரல் வீலுக்குள்ளே இருக்குது. 4 சந்தி. அப்படியே பாருங்க, இங்கே டபாக்குகள் அதுகள் எல்லாம் இருக்குது. இதுதான் கடை. யூடியூப்பை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். ஏஜென்சியில் இருக்குது, கொஞ்சம் காசோட எடுப்பீர்கள். நன்றி நண்பர்களே. இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். இது லாப நோக்கம் இல்லாமல் நான் செய்கிற ஒரு யூடியூப் சேனல். நீங்கள் செய்யும் பொழுதுதான் இதுக்குரிய இதெல்லாம் இன்னும் போட நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த கடை வந்து உங்களுக்கு அல்வா தூக்கி கையில் தந்திருக்கு. அதுக்கு அது நல்ல வடிவாக விலை குறைஞ்சது காசை கொடுத்து வாங்கி பிரயோசனப்படுத்துங்கள். நன்றி, பாய் பாய்.